வணக்கம் ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை ஏகாதசி திதி இன்றைக்கி நாள் முழுக்க குடும்பத்தில் யாராவது ஒருத்தர் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருக்கிறது நல்லது வெள்ளிக்கிழமை காலையில் சாப்பிட்டுக்கலாம் சரி முடியுமா வியாதியஸ்தர்கள் கர்ப்பிணி பெண்கள் குழந்தைகள் பெரும் வயதானவர்கள் முடியாது மற்றவங்களுக்கு முடியும் நீங்கள் மருத்துவர்களை கூட கேட்டு பார்க்கலாம் விரதம் இருக்கேன் நல்லது எப்படி இருக்க போகிறது இந்த வியாழக்கிழமைங்கிறதே இப்போ பார்க்கலாம் என்ன வியாழன் வெள்ளி ரெண்டு நாளுமே பல ராசிகளுக்கு பலன்கள் ஒரே மாதிரி இருக்கு சேர்த்து சொல்லியிருக்கோம் பயன்படுத்திக்கோங்க இப்போ பார்க்கலாம் ராசி பலன் மேஷ ராசிக்கார நேயர்களை ரெண்டு நாளுமே சிறப்பாக இல்லை பதட்டம் தடுமாற்றம் கர்வம் மூணு நட்சத்திரத்துக்கும் வியாழன் வெள்ளி இரண்டு நாட்களுமே சிறப்பாக இல்லை எனவே வழிபாடு முக்கியம் நிதானம் பொறுமை அனுகூலமான எண் மூன்று தெற்கு வெள்ளை வியாழன் ஏழு மேற்கு பச்சை வெள்ளி ரெண்டு நாளும் நீங்கள் வழிபாடு செய்யணும் ரெண்டு நாளும் மனசு சங்கடமாக இருக்கிறப்ப இந்த மந்திரத்தை சொல்லணும் ஓம் கண்ணப்பநாயனாரே போற்றி கந்தர்வனே போற்றி கருடனே போற்றி காக புஜண்டரே போற்றி பாலகுமாரில் இருக்கிற உடையார் புத்தகம் படிச்சு பாகணும் ஏழைகளுக்கு பசியாற்றணும் குலதெய்வத்தை நினச்சிக்கணும் எல்லாம் செஞ்சிங்கன்னா இந்த ரெண்டு நாளும் ஜெய்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள் உறுதி ஆம் ரிஷபராசிக்கார நேர்களை வியாழன் வெள்ளி ரெண்டு நாளுமே சிறப்பாக இல்லை பதட்டம் தடுமாற்றம் குழப்பம் அதிகம் வழிபாடு முக்கியம் வீண் செலவு அதிகம் ஆனால் செய்ய செலவு செய்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியாது சரியான செலவு மாதிரி தான் இருக்கும் அதனால் கவனமாக இருக்கணும் வழிபாடு முக்கியம் ஆம் ஜாக்கிரதை பொறுமை நிதானம் அனுகூலமான மூன்று தெற்கு வெள்ளை வியாழன் ஏழு மேற்கு நீலம் வெள்ளி ரெண்டு நாளும் நீங்கள் வழிபாடு செய்யணும் ரெண்டு நாளும் மனசு சங்கடமாக இருக்கிறப்ப இந்த மந்திரத்தை சொல்லணும் ஓம் கண்ணப்பநாயனாரே போற்றி கந்தர்வனே போற்றி கருடனே போற்றி காக புஜண்டே போற்றி பாலகுமாரில் இருக்கிற உடையார் புத்தகம் படிச்சு பார்க்கணும் ஏழைகளுக்கு பசியாத்தனும் குலதெய்வத்தை நினைச்சுக்கணும் எல்லாம் செஞ்சீங்கன்னா இந்த ரெண்டு நாளும் ஜெய்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள் உறுதி ஆம் மிதுன ராசிக்காரனே இருக்க வியாழக்கிழமை சூப்பரோ சூப்பர் பிரம்மாதம் உங்களோட பேச்சு சாமர்த்தியம் பொறுமை நிதானம் ஜெயிக்கும் நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும் கலக்குறீங்க அனுகூலமான மூன்று ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை உணர்வுசத்தில் பிறந்தவங்க சூரியனுக்கும் குருவுக்கும் தீபம் போட்டுருங்க ஏங்க உங்கள் தலைவர் கிழமைக்கு தலைவர் குரு அதனால் சரி வியாழக்கிழமை சூப்பருங்க அப்போ வெள்ளிக்கிழமை இல்லை வீண் செலவு வீண் பதட்டம் வீண் பேச்சு குழப்பம் தடுமாற்றம் அதிகமாக இருக்குது வழிபாடு முக்கியம் நிதானம் பொறுமை ஆமாம் சொல்லிட்டோம் ஆமாம் அனுகுலமான என் ஏழு தெற்கு பச்சை பொறுமை நிதானம் மிதுன ராசிக்காரன் நேரில் வியாழக்கிழமை உங்களுக்கு ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது சூரியனுக்கு தீபம் காட்டியிருங்க ஓம் தேவகுருவே போற்றி திரௌபதியே போற்றி கண்ணப்ப நாயனாரே போற்றி இந்த மந்திரத்தை சொல்லுங்கள் சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு சுண்டல் கொடுங்க காசு கொடுங்க காக்கைக்கும் பசியாற்றுங்க இதெல்லாம் செஞ்சுருங்க உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமல் போகும் அதிர்ஷ்டம் இன்னும் அதிகமாகும் வெள்ளிக்கிழமை உங்களுக்கு சிறப்பான நாளாக இல்லைங்கிறதுனால விநாயகருக்கு தீபம் போட்டணும் வசதிப்பட்ட நேரத்தில் ஓம் கருடனே போற்றி கத்திரு தேவியே போற்றி கண்ணப்ப நாயனாரே போற்றி இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொல்லணும் சங்கடமாக இருக்கிறப்ப ஏழைகளுக்கு காக்கைக்கு சிக்கனம் பார்க்காம குலதெய்வத்தை நினச்சி பசி பண்ணிடுங்க தப்பிச்சுக்குவீங்க ஆமா வெள்ளிக்கிழமைக்கு இந்த பரிகாரம் ரெண்டு நாளைக்கும் ரெண்டு விதமான பரிகாரத்தை சொல்லிட்டோம் பண்ணிடுங்க கடகராசிக்கார நேர்களை ரெண்டு நாளுமே சிறப்பா இல்லை வியாழன் வெள்ளி ரெண்டு நாளுமே வீண் பேச்சு வீண் பதட்டம் வீண் பயம் கர்வம் இல்லை ஆனா பணிவு ஓவராக இருக்கு ரொம்ப பணிஞ்சு ரொம்ப குனிஞ்சுடுறீங்க அதனால எப்ப குனியறது எவ்வளவு குனியறது இதெல்லாம் தெரியல அதனால வழிபாடு பண்ண தப்பிக்கலாம் ரெண்டு நாளும் சிறப்பாக பொறுமை அனுகூலமான என் மூன்று தெற்கு பச்சை வியாழன் ஏழு வடக்கு வெள்ளை வெள்ளி ரெண்டு நாளும் நீங்கள் வழிபாடு செய்யணும் ரெண்டு நாளும் மனசு சங்கடமாக இருக்கிறப்ப இந்த மந்திரத்தை சொல்லணும் ஓம் கண்ணப்பநாயனாரே போற்றி கந்தர்வனே போற்றி கருடனே போற்றி காக புஜண்டரே போற்றி பாலகுமாரில் இருக்கிற உடையார் புத்தகம் படிச்சு பார்க்கணும் ஏழைகளுக்கு பசியாத்தணும் குலதெய்வத்தை நினைச்சுக்கணும் எல்லாம் செஞ்சீங்கன்னா இந்த ரெண்டு நாளும் ஜெய்கிறீங்களோ இல்லையோ மாட்டீர்கள் உறுதி ஆம் சிம்ம ராசிக்கார நேயர்களை ரெண்டு நாளுமே சிறப்பாக இல்லைங்க உங்க பலவீனம் என்ன அலட்டல் கர்வம் திமிர் ஆணவம் என்ன ஆகிடும் பாத்திரலாம்னு நினைக்கிறது இதெல்லாம் ரெண்டு நாள் அதிகமாக இருக்குது ஆனால் அதிகம்ங்கிறது உங்களுக்கு தெரியாது அதுதான் பிரச்சனை உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் இப்போ சமைக்கிற லேடிஸுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க நாக்குக்கு எல்லாம் டேஸ்ட்டாக தான் இருக்கும் சாப்பிட்றவங்களுக்கு தானே தெரியும் அந்த மாதிரி தான் அது எனவே கவனம் அனுகூலமான எண் ஏழு மேற்கு வெள்ளை வியாழன் இரண்டு வடக்கு பச்சை வெள்ளி ரெண்டு நாளும் நீங்கள் வழிபாடு செய்யணும் ரெண்டு நாளும் மனசு சங்கடமாக இருக்கிறப்ப இந்த மந்திரத்தை சொல்லணும் ஓம் கண்ணப்பநாயனாரே போற்றி கந்தர்வனே போற்றி கருடனே போற்றி காக புஜண்டரே போற்றி பாலகுமாரில் இருக்கிற உடையார் புத்தகம் படிஜுவாகணும் ஏழைகளுக்கு பசியாத்தனும் குலதெய்வத்தை நினச்சிக்கணும் எல்லாம் செஞ்சீங்கன்னா இந்த ரெண்டு நாளும் ஜெய்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள் உறுதி ஆம் கில்லி, கலக்கறீங்க சூப்பர் வெற்றி உயர்வு சந்தோஷம் இன்னைக்கு வெகு சில தான் நல்லா இருக்குது அந்த வெகு சில அதிர்ஷ்ட ராசிகள்ல உங்களுக்கு ஒண்ணு இன்னைக்கு இல்லை வெள்ளிக்கிழமையும் வியாழன் வெள்ளி ரெண்டு நாளும் உங்கள் பேச்சு சாமர்த்தியம் பொறுமை நிதானம் ஜெயிக்கும் உங்களுடைய சகிப்புத்தன்மை ஜெயிக்கும் விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை அப்படிங்கிறது இல்லை விட்டு கொடுப்பவர்கள் தோல்வி அடைவதில்லை அதுதான் கலக்குறிங்க பிரம்மாதம் அனுகூலமான என் மூன்று ஆறு தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு வியாழன் ஏழு ஒன்று தெற்கு மேற்கு வெள்ளை நீலம் வெள்ளி காலையில் சூரியனுக்கு ராத்திரி விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க மனசுக்குள்ளே ரெண்டு நாளுமே சங்கடமாக இருக்கிறப்ப இந்த மந்திரத்தை சொல்லுங்க ஓம் பீஷ்மரே போற்றி பிரகலாதனே போற்றி பித்ருக்களே போற்றி பிறகுவே போற்றி ஜெயமோகன் இருக்கிற வெண்முரசு புத்தகம் செல்போன்ல இலவசமாக இருக்கு படிச்சு பாருங்க முதற்கனல் அப்படிங்கிற பகுதியை படியுங்க சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு பசியாத்துங்க ரெண்டு நாள் இதை செய்யுங்க ஜெயகிரிங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள் நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது உறுதி ரெண்டு நாளும் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறதுனால திருஷ்டி இருக்குது விநாயகருக்கு காலையில் தீபம் போடணும் ராத்திரி விநாயகருக்கு தீபம் போடணும் சூரியனுக்கு காலையில் போடணும் மனசில் இந்த மந்திரத்தை அப்பப்போ சொல்லிக்கணும் துற துர் அதிர்ஷ்டத்தை குறைக்கிறதுக்கு துரத்துறதுக்கு ஓம் நாரதரே போற்றி நந்தகமே போற்றி நவநிதியே போற்றி நவநீதமே போற்றி இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்கள் பா ராகவன் பொலிக பொலிக புத்தகம் படித்து பாருங்க ஆமாம் ராமானுஜரோட வரலாறு அது பிரமாதமாக எழுதியிருக்கார் படிங்க சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு பசியாத்துங்க அதெல்லாம் செய்யுங்க உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இந்த இரண்டு நாட்களும் இல்லாமல் போகும் உறுதி ஓம் கண்ணப்பநாயனாரே போற்றி காலகஸ்தியே போற்றி வியாழக்கிழமை ஸ்பெஷலாக அந்த மந்திரத்தை சொல்லுங்கள் உங்களுக்கு பல நன்மைகள் தானாக நடக்கும் அதுதான் அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டத்துக்கு வரும் அதுதான் அதிர்ஷ்டம் செய்யுங்க நலம் பெறுவீர்கள் ராசிகார நேர்களை வியாழக்கிழமை சந்திராசிரமம் அசை உணவு கூடாது முக்கிய முடிவு கூடாது ஜாக்கிரதை வழிபாடு முக்கியம் நிதானம் பொறுமை வழக்கமான வேலைகள் மட்டும் நல்லது கெட்டதா தெரியும் கெட்டது நல்லதா தெரியும் மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது மூணு நட்சத்திரத்துக்கும் விசாகம் சித்திர சுவாதி சந்திராஷ்டமோ ஜாக்கிரதை அனுகூலமான என் திசை நிறம் இல்லை துலா ராசிக்கார நேயர்களை ஜாக்கிரதை வெள்ளிக்கிழமை சூப்பராக சூப்பர் வெற்றி உயர்வு சந்தோஷம் நிம்மதி எல்லாம் இருக்குது கலக்குறீங்க நல்ல நாளாக இருக்கும் பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்குங்க ஆமாங்க நல்ல நாள் ரெண்டு நாளுமே அப்படின்னு சொல்ல முடியாது ஒரு நாள் வெள்ளிக்கிழமை சூப்பர் வியாழக்கிழமை நல்லா இல்லை சந்திராஷ்டிரமம் அதனால வெள்ளிக்கிழமை துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு உயர்வு நிம்மதி சந்தோஷம் அனுகூலமான என் ஏழு ஒன்பது தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை துளாராசிக்காரன் நேர்களை வியாழக்கிழமை முழுக்க சந்திராசிரமம்னு சொல்லியிருக்கோம் சார் நாலரை முடியுதுங்கிறாங்க ஒருத்தர் ஒன்றரையோட முடியுதுங்கிறாங்க ஒருத்தர் இந்த ரிஸ்க்கெல்லாம் எடுக்க வேணாம் வியாழக்கிழமை முழுக்க உங்களுக்கு சந்திராசிரமம் காலையில் சூரியனுக்கு ராத்திரி விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க மனது சங்கடமாக இருக்கிறப்ப ஓம் வினதா தேவியே போற்றி வித்யாலக்ஷ்மியே போற்றி இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று உடையார் படிச்சு பாருங்க ஏழைகளுக்கு பசியாத்துங்க இதை பண்ணிடுங்க ஜெய்கிறீங்களா இல்லையோ தோங்க மாட்டீங்க உறுதி ஆமாம் ஜெயிக்க முடியாது துவங்க மாட்டிங்க வெள்ளிக்கிழமை சூப்பர் அப்போ திருஷ்டி இருக்கும்ல ஆமாம் பின்ன அது இந்த காலத்தில் ஐயையப்பா நம்ம தோற்றா பரவாயில்ல நம்ம கூட பத்து பேர் தோத்துருணுங்கிற உலகத்தில் வாழ்கிறோம் பல பேருக்கு இப்போ அப்படிதான் அதனால் விநாயகருக்கு தீபம் போட்டுடணும் மனசுக்குள்ள ஓம் ஊர்ஜஸ்வதியே போற்றி உத்தமனே போற்றி உத்தமன்னா யாரு ராமன் உத்தமனே போற்றி இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும் ஆம் விநாயகர் அகவல் படித்து பார்க்கணும் படிச்சு பாருங்க இதெல்லாம் பண்ணிங்கன்னா திருஷ்டி இல்லாமற் போகும் உறுதி இது வெள்ளிக்கிழமைக்கு ஆம் திரும்பவும் சொல்கிறோம் வியாழக்கிழமை உங்களுக்கு சந்திராஷ்டிரமம் சாயந்தரமே முடிச்சுட்டா கூட ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அதுதான் எங்களோட சஜஷன் விருச்சிக ராசிக்கார நேயர்களை வியாழக்கிழமை பகல் ஒன்றரை வரைக்கும் நல்லா இருக்குது ஒன்றையிலேருந்து சந்திராஷிரமம் ஒன்றரை மூணு காலம் மூணுலேருந்து சந்திராஷ்டமத்தோட பாதிப்பு மொத்தத்தில் ஒன்றையிலேருந்து சந்திராஷ்டிரமத்தோட பாதிப்பு இருக்குது ஜாக்கிரதை அசை உணவக கூடாது முக்கிய முடிவு கூடாது அனுகூலமான எண் திசை நேரம் பகல் ஒன்றரை மணி வியாழக்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை முழுக்க சந்திராஷ்டிரமோ விருச்சகத்துக்கு அனுகூலமான எண் திசை நேரம் இல்லை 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 இப்போ எப்போதான் சார் நல்லா இருக்குது வெள்ளிக்கிழமை முழுக்க சந்திராஷ்டமோ ஆமாம் அனுஷத்துக்கு கேட்டைக்கு விசாக நாளுக்கு வியாழக்கிழமை பகல் ஒன்றையிலிருந்தும் சந்திராஷ்டமோ அப்போ வியாழக்கிழமை ஒன்றரை வரைக்கும் நல்லாயிருக்கா சூப்பரா அப்படி சொல்ல முடியாது பரவாயில்ல சொல்லலாம் வியாழக்கிழமை ஒன்றரை வரைக்கும் அனுகூலமான எண் மூன்று தெற்கு வெள்ளை அதுக்கப்புறம் இல்லை ஆமாம் சார் துலா ராசிக்கு வியாழக்கிழமை முழுக்க சந்திராஷ்டமம்னு சொன்னீங்களே அப்போ விரிச்சுக்கிறதுக்கு ஏன் அப்படி அப்படின்னா சந்திராஷ்டமம் முடிஞ்சாலும் அதனுடைய பாதிப்பு இருக்கும் சாயந்தர நேரமாக இருந்தால் அதனால தான் சொல்லியிருக்கோம் மொத்தத்தில் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது உங்களுக்கு பகல் ஒன்றரை வரைக்கும் பரவாயில்ல வியாழ வியாழன் வியாழன் ஒன்றையிலிருந்து வெள்ளிக்கிழமை முழுக்க சந்திராஷ்டமம் ஒரே விஷயத்தை ரெண்டு மூணு தடவை சொல்கிறது உங்களுக்கு தெளிவு பண்ணுறதுக்கும் அழுத்தமாக சொல்கிறதுக்கும் தான் மொத்தத்தில் சந்திராஷ்டிரமம் ஜாக்கிரதை மூணு நட்சத்திரத்திற்கும் சனிக்கிழமை உண்டு வியாழன் மத்தியானதுலேருந்து வெள்ளிக்கிழமை முழுக்க சனிக்கிழமை முழுக்க சந்திராஷ்டமம் ஜாக்கிரதை முன்னாடியே சொல்லிட்டோம் ஆம் காலையில் சூரியனுக்கு ராத்திரி விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க மனசுக்குள்ளே ரெண்டு நாளுமே சங்கடமாக இருக்கிறப்ப இந்த மந்திரத்தை சொல்லுங்க ஓம் பீஷ்மரே போற்றி பிரகலாதனே போற்றி பித்ருக்களே போற்றி பிறகுவே போற்றி ஜெயமோகன் அடி இருக்கிற வெண்முரசு புத்தகம் செல்போன்ல இலவசமாக இருக்குது படிச்சு பாருங்க முதற்கனல் அப்படிங்கிற பகுதியை படியுங்க சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு பசியாத்துங்க ரெண்டு நாள் இதை செய்யுங்க ஜெயகிரிங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள் நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது உறுதி தனுசு ராசிக்கார நேர்களை சூப்பர் இந்த வியாழன் வெள்ளி ரெண்டு நாளுமே சில ராசிகளுக்கு தான் சூப்பர் அதில் ஒன்று உங்களுது கலகுங்க ரெண்டு நாளும் உங்களுடைய பிறவிபலமான தைரியமும் சுறுசுறுப்பும் பெருந்தன்மையும் ஜெயிக்கும் நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும் பிரமாதம் கலக்கல் சூப்பர் அப்புறம் என்ன போக வாழ்ந்து கலகுங்க வியாழன் வெள்ளி அதுவும் உங்கள் ராசிக்கு தலைவர் தலைவராக இருக்கிற கிழமை வியாழக்கிழமை அப்புறம் என்ன அனுகூலமான என் மூன்று ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை நீளம் வியாழன் இரண்டு ஒன்று வடக்கு தெற்கு பச்சை சிவப்பு வெள்ளி ரெண்டு நாளும் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறதுனால திருஷ்டி இருக்குது விநாயகருக்கு காலையில் தீபம் போடணும் ராத்திரி விநாயகருக்கு தீபம் போடணும் சூரியனுக்கு காலையில் போடணும் மனசில் இந்த மந்திரத்தை அப்பப்போ சொல்லிக்கணும் துற துர் அதிர்ஷ்டத்தை குறைக்கிறதுக்கு துரத்ததுக்கு ஓம் நாரதரை போற்றி நந்தகமே போற்றி நவநிதியே போற்றி நவநீதமே போற்றி இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்கள் பா ராகவன் எழுதியிருக்கிற பொலிக பொலிக புத்தகம் படித்து பாருங்க ஆமாம் ராமானுஜரோட வரலாறு அது பிரமாதமாக எழுதியிருக்கார் படிங்க சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு பசியாத்துங்க அதெல்லாம் செய்யுங்க உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இந்த இரண்டு நாட்களும் இல்லாமல் போகும் உறுதி ஓம் கண்ணப்பநாயனாரே போற்றி காலகஸ்தியே போற்றி வியாழக்கிழமை ஸ்பெஷலாக அந்த மந்திரத்தை சொல்லுங்கள் உங்களுக்கு பல நன்மைகள் தானாக நடக்கும் அதுதான் அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டத்துக்கு வரும் அதுதான் அதிர்ஷ்டம் செய்யுங்க நலம் பெறுவீர்கள் மகர் ராசிக்காரன் நேர்களை ரெண்டு நாளுமே சிறப்பாக இல்லை பதட்டம் கோபம் பிடிவாதம் வீம்பு அதிகம் அதனால் ஜாக்கிரதை வழிபாடு முக்கியம் பிரார்த்தனை முக்கியம் அனுகூலமான எண் மூன்று தெற்கு வெள்ளை வியாழன் ஏழு தெற்கு நீளம் வெள்ளி இரண்டு நாளும் சிறப்பாக இல்லை கவனம் காலையில் சூரியனுக்கு ராத்திரி விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க மனசுக்குள்ளே ரெண்டு நாளுமே சங்கடமாக இருக்கிறப்ப இந்த மந்திரத்தை சொல்லுங்க ஓம் பீஷ்மரே போற்றி பிரகலாதனே போற்றி பித்ருக்களே போற்றி பிறகுவே போற்றி ஜெயமோகன் வழி இருக்கிற வெண்முரசு புத்தகம் செல்ஃபோனில் இலவசமாக இருக்குது படித்து பாருங்கள் முதற்கனல் அப்படிங்கிற பகுதியை படியுங்க சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு பசியாத்துங்க ரெண்டு நாள் இதை செய்யுங்க ஜெய்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள் நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது உறுதி கும்பராசிக்கார நேர்களை சூப்பரான நாள் இந்த ரெண்டு நாள் வெகு சில ராசிகளுக்கு தான் நல்லா இருக்கு அதில் ஒன்று உங்களுது சூப்பர் ரெண்டு நாளும் வியாழன் வெள்ளி ரெண்டு நாளும் கெத்து கலகிறீங்க பின்றீங்க வெற்றி உயர்வு சந்தோஷம் நிம்மதி பிரமாதம் அனுகூலமான எண் மூன்று ஆறு வடக்கு கிழக்கு வெள்ளை நீளம் வியாழன் ஏழு ஒன்று தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு வெள்ளி ரெண்டு நாளும் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறதுனால திருஷ்டி இருக்குது விநாயகருக்கு காலையில் தீபம் போடணும் ராத்திரி விநாயகருக்கு தீபம் போடணும் சூரியனுக்கு காலையில் போடணும் மனசில் இந்த மந்திரத்தை அப்பப்போ சொல்லிக்கணும் துற துர் அதிர்ஷ்டத்தை குறைக்கிறதுக்கு துரத்துறதுக்கு ஓம் நாரதரை போற்றி நந்தகமே போற்றி நவநிதியே போற்றி நவநீதமே போற்றி இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்கள் ராகவன் எழுதியிருக்கிற பொ பொலிக பொலிக புத்தகம் படிச்சு பாருங்க ஆமாம் ராமானுஜரோட வரலாறு அது பிரமாதமாக எழுதியிருக்கார் படிங்க சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு பசியாத்துங்க அதெல்லாம் செய்யுங்க உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இந்த இரண்டு நாட்களும் இல்லாமல் போகும் உறுதி ஓம் கண்ணப்பநாயனாரே போற்றி காலகஸ்தியே போற்றி வியாழக்கிழமை ஸ்பெஷலாக அந்த மந்திரத்தை சொல்லுங்கள் உங்களுக்கு பல நன்மைகள் தானாக நடக்கும் அதுதான் அதிர்ஷ்டம் இஷ்டத்துக்கு வரும் அதுதான் அதிர்ஷ்டம் செய்யுங்க நலம் பெறுவீர்கள் மீன ராசிக்கார ரெண்டு நாளுமே சிறப்பாக வியாழன் வெள்ளி ரெண்டு நாளுமே பதட்டம் தடுமாற்றம் குழப்பதிகம் ஜாக்கிரதை வழிபாடு முக்கியம் பொறுமேன் ராசிக்கு தலைவர் தான் வியாழக்கிழமைக்கும் தலைவர் ஆனாலும் நல்லா இல்லை கோபம் அதிகம் தேவையற்ற பேச்சு அதிகம் ஜாக்கிரதை அனுகூலமான என் மூன்று தெற்கு மஞ்சள் வியாழன் இரண்டு வடக்கு வெள்ளை வெள்ளி நேயர்களை வியாழன் வெள்ளி இரண்டு நாட்களுக்கும் சேர்த்து சொல்லியிருக்கிறோம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நன்றி வணக்கம்